ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜிலேபி மீனை எப்படி சூப்பராக ஃப்ரை பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீனை வாங்கிட்டு வந்தோன்னே நாலஞ்சு வாட்டி நல்லா தண்ணியில் நல்லா சூப்பராக கழுவிட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு வாட்டி கழுவிட்டிங்கன்னா அந்த மீன் மேலே இருக்கிற அந்த வாடை போயிட்டு அதுக்கப்புறமா ஒரு வாட்டி கழுவிடுங்க. கழுவிட்டு இப்போ மசாலா தடவை ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன மசாலாலாம் போடணும் அப்படின்னு சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நாலு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா போட்டுக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மசாலாவை கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு மசாலாவை நல்லா கையில் கலந்து விடுங்க. கலந்து விட்டு இப்போ எல்லா மீன் மேலேயும் நல்லா தடவி விட்டுருங்க. தடவி விட்டிங்கன்னா இப்போ வந்து நல்லா மசாலாலாம் அந்த மீனில் ஊறி ஒரு ஒன் ஹவர் கிட்ட நல்லா மேரினேட் ஆன பிறகு ஃப்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒன் ஹவர் மேரினேட் ஆன பிறகு தவாவில் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு சூப்பராக மொறு மொறுன்னு ஜிலேபி மீன் ஃப்ரை ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.